வணக்கம் என் தமிழ் உறவுகளே. கடம்பூர் சம்புவராயர் மாளிகை இப்ப இருக்கா இல்லையா? கல்கியின் பொன்னியின் செல்வன் புதினத்திற்கும் கடம்பூருக்கும் என்ன சம்பந்தம்? ஆதித்த கரிகாலனை கொன்ற இடம் எது? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியணும்னா இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. கீழக்கடம்பூர் ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வரர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலை நம்ம பதிவிட்டிருக்கோம். அந்த கோவிலில் வர புராண கதையில் இந்திரன் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் உள்ள கோவில் தாங்க இந்த கோவில். அதனால் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ருத்ரகோடீஸ்வரர் கோவில் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல தெளிவாகவே புராண கதை புரியுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா கடலூர் மாவட்டங்க. சிதம்பரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் காட்டு மன்னார் கோவில் இருக்குது. அங்கேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் எய்யலூர் சாலையில தான் இந்த கீழக்கடம்பூர் ருத்ரகோடீஸ்வரர் கோவில் இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்கு. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சிற்பம் சிதைந்த நிலையில் உள்ள அபூர்வமான பெரிய தட்சிணாமூர்த்தியின் சிற்பத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இப்போ இந்த கோவில் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கு. இந்த கோவிலில் இருக்கிற பல சிற்பங்கள் படையெடுப்பின் பொழுது சேதமாகி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பல சிற்பங்களை மண்ணில் இருந்து தோண்டியும் எடுத்து கோவில் வளாகத்தில் வச்சிருக்காங்க. சப்த மாதாக்கள், இந்திராணி, பிராமி, வராகி, சாமுண்டி, மகேஸ்வரி போன்ற பல சிற்பங்களை மண்ணில் இருந்து தாங்க தோண்டி எடுத்து இங்கே வச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பல சிற்பங்கள் இங்கே சிதலமாகி இருக்கு பாருங்க. இந்த சிற்பத்திற்கு கையே இல்லாமல் இருக்கு. நிறைய சிற்பங்கள் இது போல படையெடுப்பின் பொழுது சேதமாகி இருக்கு. பனிரெண்டாம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோவில். மேலக்கடம்பூர் கோவிலுடைய சமகாலத்து கோவில் தான் இந்த கோவில்.
இந்த கோவில் தேவார வைப்பு ஸ்தலம். எழுபதாம் பதிகத்தில் ஆறாம் திருமுறையில் ஐந்தாம் பாடல்ல இந்த கோவிலை பற்றி குறிப்புகள் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இந்த கோவில்ல இருக்கிற சிற்பங்கள் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தாராசுரம் கோவில்ல இருக்கிற சிற்பங்களுக்கு முன்னதாகவே செய்யப்பட்ட சிற்பங்கள் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. போரில் சிதைந்த பதினாறு பட்டைகளை உடைய சிவலிங்கம் இங்க இருக்கு. சிவலிங்கத்திற்கு முன்பு நந்திதேவரும் இருக்காரு. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், பல சிற்பங்கள் சிதலமாகி இருக்கு. சிவலிங்கங்களும் சிதலமாகி இருக்கு. கல்கியின் வரலாற்று புதினமான பொன்னியின் செல்வனில் கடம்பூரில் நடந்த உண்மை சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் இருக்கின்ற இடத்தையும் தொகுத்து கற்பனை கலந்த ஒரு அற்புதமான காவியமா நமக்கு கொடுத்திருப்பாங்க. கோவில்ல கோபுரமும் விமானமும் இல்லாம மேல்தளம் மாதிரி வச்சு அழகா கட்டியிருக்காங்க. யாழிகளின் வரிசைகளும் ரொம்பவே அழகா இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் தனித்தனி சிற்பங்களும் அந்த சிற்பத்திற்கு கீழே அவர்களுடைய பெயர்களும் இருந்திருக்குங்க. ஆனா போரின் பொழுது முற்றிலும் சிதலமாகி இப்போ ஒரு சிலைகளும் இல்லாமல் இருக்கு. இங்க லிங்கோத்பவர் இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். காரைக்கால் அம்மையார் தலைகீழாக இருப்பது போல புடைப்பு சிற்பங்களும் இந்த கோவில்ல இருக்குங்க. காரைக்கால் அம்மையார் கைலாசத்திற்கு கைகளில் நடந்து செல்வது போல அழகா சிற்பத்தை சித்தரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கண்ணப்ப நாயனார், சண்டிகேஸ்வரரின் கதைகளும் சிற்பங்களாக இங்கே இருந்திருக்கு. அதையும் அகழ்வாய்வின் பொழுது கண்டுபிடிச்சிருக்காங்க. அர்த்தநாரீஸ்வரரின் சிற்பமும் இந்த கோவில்ல இருக்கு. இந்த தலத்துல பார்வதி தேவி சவுந்தரநாயகி அம்மனாக நமக்கு அருள் பாலித்து வருகின்றார். மூலவர் எம்பெருமான் ஈசன் ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வரராகவும் உள்ளார். இங்க சோழர் காலத்திய கல்வெட்டுக்களும் இங்க இருக்குங்க. ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்ட இடம்தான் இந்த கடம்பூர். கடம்பூர்ல மர்மமான சூழ்ச்சியின் மூலமா தான் ஆதித்த கரிகாலனை கொலை செய்திருக்காங்க. இந்த ஊர்ல கடம்பூர் மாளிகை இருக்கா அப்படின்னா இப்போதைக்கு இல்லை. ஆனா இருந்ததற்கான அடையாளங்களாக இங்க வயல்வெளிகள்ல நிறைய சிற்பங்கள் சிதலமாகி இருக்கு. கோவில் கருவறையின் வடகிழக்கு திசையில ஒரு சுரங்கப்பாதையும் இருக்குங்க. அந்த சுரங்கப்பாதை சோழர் காலத்திய சுரங்கப்பாதை. சுரங்கப்பாதைக்குள்ள ஒரு சோழர் கால கல்வெட்டும் இருக்கு. இந்திரன் தன் தவறை உணர்ந்து ஆயிரம் முறை பஞ்சாசர மந்திரம் சொல்லி பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வரர் இங்கு அருமையாக காட்சி தருகின்றார். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேல கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கோவிலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு புரியும். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.